ஓசூர் அருகே உண்டு உறைவிட பள்ளியில் இருந்து வைகறை பொழுதில் சுவர் ஏறி குதித்து தப்பிச் சென்ற இரண்டு சிறுவர்கள். சிறார்கள் விடுதிகள் அல்லது வீடுகளில் இருந்து தப்பிச் செல்வது ஏன்? மன அழுத்தத்தின் பின்னணி என்ன? முதலில் என்ன நடந்தது என்று பார்க்கலாம். தேன்கனிக்கோட்டை சந்தை மேடு பகுதியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிடப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள தொலுமலை ஊரைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவரது மகன் குமார் மற்றும் பேரிகை அடுத்துள்ள காட்டுநாயக்கன் தொட்டி ஊரைச் சேர்ந்த திம்மராயப்பா என்பவரது மகன் தருண் ஆகிய இருவரும் பத்து வயது உடையவர்கள். இருவரும் நான்காம் வகுப்பு படிக்கின்றனர். மாணவர்கள் குமார் மற்றும் தருண் ஆகிய இருவரும் கடந்த நாள் வைகறை பொழுதில், அதாவது சுமார் மூன்று மணி அளவில் வளாகத்தின் சுவர் ஏறி குதித்து வெளியே தப்பி ஓடிய காட்சியை சிசிடிவி பதிவுகளின் மூலம் கண்டறிந்தனர். விடுதிக்காப்பாளர் சிறார்களின் பெற்றோரிடம் தகவல் கொடுத்ததன் பேரில் பெற்றோர்கள் தேன்கனிக்கோட்டை காவல் நிலையத்தில் தங்களது குழந்தைகளை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். காவல்துறையினருக்கு மாணவர்கள் இருவரும் சி பிக்கனப்பள்ளி பகுதியில் நடந்து செல்வதாக தகவல் கிடைத்துள்ளது. விரைந்து சென்ற காவல்துறையினர் அவர்கள் இருவரையும் மீட்டு பெற்றோர் மற்றும் விடுதி காப்பாளரிடம் ஒப்படைத்தனர். இத்தகைய நிகழ்வுகள் பல அவ்வப்பொழுது செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. உண்டு உறைவிட பள்ளிகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. இது குறித்து மதுரையைச் சேர்ந்த மனநல மருத்துவர் தமிழ்ச்செல்வனிடம் கேட்டோம். அதற்கு அவர்,
இந்தியாவை பொறுத்தவரை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக உண்டு உறைவிட பள்ளி என்கிற நடைமுறை இருந்து வருகிறது. வரலாற்று நாட்களில் இத்தகைய பள்ளிகளை குருகுலம் என்று அழைத்தார்கள். அத்தகைய பள்ளிகள் புத்தக அடிப்படை பயிற்றுவிப்பு முறையை பின்பற்றாமல் செயல்முறை கல்வியை அடிப்படையாக கொண்டதாக இருந்தது. மேலும் மாணாக்கர்கள் அனைவருக்கும் ஒரே விதமான கல்வி என்று இல்லாமல் மாணாக்கரின் திறமைகளை ஆசிரியர் முதலில் புரிந்து கொண்டு மாணாக்கரிடம் இருக்கும் திறமையை வளர்த்தெடுப்பதாக கல்வி அமைந்திருந்தது. இன்று மாணாக்கர்களின் தனித்தன்மை அடிப்படையில் கல்வி வழங்கப்படாமல் பொதுவான கல்வியாக அனைவருக்கும் ஒரே விதத்தில் பயிற்றுவிக்கப்படுவதால் மாணாக்கர்கள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகிவிடுகின்றனர். அதனாலேயே இத்தகைய தப்பிச் செல்லும் மனநிலை ஏற்படுகிறது.
சிறார்களுக்கு வீட்டை விட்டு அல்லது தங்கியிருக்கும் பள்ளி விடுதியை விட்டு தப்பிச் செல்லும் மனநிலை ஏன் ஏற்படுகிறது? கேள்விகளுக்கான விடையை தேடி மனநல ஆலோசகர் முனைவர் யுவராஜ் அவர்களிடம் இது குறித்து கேட்டோம்.
தங்குற விடுதியிலிருந்து ஹாஸ்டல்ல இருந்து ஓடி போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? இப்போ நீங்க வீட்டில் இருக்கீங்க, நீங்க வீட்டில இருந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரவே கூடாதுன்னு ஓடி போறீங்கன்னா காரணம் என்ன? அந்த இடம் உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளா இல்லை, நம்ம அந்த இடத்துல இருக்கிறது வந்து நம்மளுக்கு சந்தோஷமா இல்லை, இல்லை ஒரு மாதிரி ப்ரெஷர் இருக்கு, மன அழுத்தம் இருக்கு, இது ஒரு காரணமா இருக்கும். ரெண்டாவது, அந்த காரணம் தான் மாணவர்கள் ஓடுறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து சேலஞ்ச் பண்ணுவான். ஏ என்னடா நீ வந்துட்டு வெளியே வந்துட முடியுமா? ஏதோ ஒரு சினிமாலாம் பார்த்துருப்பாங்க, அதுக்குள்ள ஒரு இமேஜினேஷன் இருப்பாங்க, அதுல இருந்து சொல்லுவாங்க நான் வந்து பாரு ஓடி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன் மூமெண்ட்டுக்காக கூட சில பேர் வந்து இதை செய்வாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் பள்ளிக்கு போனா ஆசிரியர் இந்த கேள்வி கேட்பாங்க, ஏன் மண்டையில படிப்பு ஏறவே மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப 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 ப்ரெஷரா இருக்குது, நான் போனா எப்படி அதை சமாளிக்கிறதுன்னு தெரியல, அதை விட பெஸ்ட் நான் என்ன பண்ணலாம், எஸ்கேப் ஆயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அப்போ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு. ஒரு குழந்தை வீட்டை விட்டு ஓடி, வீட்டுல இருந்து ஒரு குழந்தை ஏன் ஓடுது? உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட சூழ்நிலை அவ்வளோ வந்து நல்ல சூழ்நிலையா இல்லை. அப்பா அம்மா கூட எப்ப பார்த்தாலும் சண்டை, இல்லைன்னா வந்து பெரிய குழந்தையோ இல்லை சின்ன குழந்தையோ நல்லா படிக்கும், ஆனா இந்த குழந்தையால சரியா அந்த படிக்க முடியாது, கம்பேரிட்டிவா இருந்து பேசுறது. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அந்த குழந்தைக்கு என்ன தோணும்? இல்லைன்னா வந்துட்டு அப்பா ஏதாச்சும் ஒரு பேட் இதுல வந்து அடிக்டா இருப்பாங்க, இல்ல அந்த குழந்தைய வந்து சரியா கவனிக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு மன உளைச்சல் அந்த குழந்தைக்கு இருக்கும்பொழுது அந்த குழந்தையால அந்த சூழ்நிலை வந்து அந்த குழந்தைக்கு ஏற்புடையதா இருக்காது. மிக முக்கியமான காரணம், ஒரு குழந்தை எல்லாருடைய நோக்கம் என்னவா இருக்கு, என் குழந்தை நல்லா சூப்பரா படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும். அப்ப அந்த கம்பேரிட்டிவ்ல வந்து அந்த மார்க்குக்காகவும் இல்லை அந்த படிக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காகவும் மன அழுத்தத்தை வந்து ரொம்பவே கொடுக்குறாங்க. ஆனா என் குழந்தையால படிக்க முடியறதுக்கோ இல்லை படிக்க முடியாம போறதுக்கோ அடிப்படையான காரணம் என்ன அப்படின்ற உளவியல் ரீதியான எந்த ஒரு நாலேஜுமே வந்து பேரண்ட் வந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறது இல்லை.